வணக்கம். சிற்றிலக்கிய வகைகள் ஒன்றுதான் பரணி. சிற்றிலக்கியம்னா என்னன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதுல இலக்கியத்துல என்னங்க சிற்றிலக்கியம் பேரிலக்கியம்ங்கிறாங்க. அப்படி இல்லை, ஒரு ஓரங்க நாகட மாதிரி ஒரு பகுதியை மட்டும் எடுத்து அதை குறிப்பிட்டு சொல்றது. உதாரணமா பாஞ்சாலி சபதம் ஒரு சிற்றிலக்கியம் தான். ஏன்னா பாரதியார் பாரதம் முழுவதையும் பாடலை. பாரத கதையில் சூதாட்டு சருக்கம், அதே போல அடிமை சருக்கம் போன்ற பகுதிகளை வைத்துக்கொண்டு ஒரு ஐந்து பகுதிகளை மட்டும் எடுத்து அவர்கள் சபதம் செய்கின்ற வரையில் பாடியிருப்பார். அதற்கு பிறகு யுத்தத்தையோ மற்றதையோ பாடியிருக்க மாட்டார். இப்படி சொல்லப்படுவதுதான் சிற்றிலக்கியங்கள். அவற்றில் ஒரு வகை பரணி. பரணி என்பது என்ன என்றால், இப்போதும் நாம் வழக்கில் உள்ள ஒரு சொல் எது என்று கேட்டால் பரன் என்று ஒரு சொல் சொல்றோம். அதாவது வீட்டில் ஏதாவது தேவையில்லாத பொருள்லாம் அந்த பரணியில் போடு அப்படிம்போம். அந்த காலத்தில் வயசான மாமனார் மாமியார் இருந்தால் கூட தூக்கி பரணியில் போடு அப்படின்னு சொல்லுவாங்களாம், கேலியா சொல்கிற போது. அதாவது பயன்படாத பொருள்கள்ங்கிற அர்த்தம் மாதிரி. அது ஒரு தங்கவேலு பாட்டிலே இந்த செய்தி வரும். அப்போ பரன்னா மேலே இருக்கிறதுன்னு அர்த்தம், தரைக்கு மேலே வைக்கப்படுவது. அதே போல் தினைப்புனம் காக்க செல்லுகின்ற பெண்கள் அந்த குருவிகள் வராமல் இருப்பதற்காக அவர்கள் ஆலோலம் பாடுவதோடு கவன் கற்களை வீசியும் பிறகு தகரங்களை தட்டியும் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அந்த ஒலி எழுப்புவார்கள். அப்படி ஒலி எழுப்பும் போது அந்த சோளக்காட்டிலோ அல்லது கம்புக்காட்டிலோ அல்லது கேழ்வரகு பயிரிடப்பட்ட இடத்திலோ அவர்கள் பரன் போல செய்து கொண்டு அந்த பரன் மீது நின்று கொண்டு அவர்கள் பாடுவார்கள். அது அந்த பரன் அவர்களுக்கு தங்கிக் கொள்வதற்கான இடமாக இருக்கும். இது தவிர பரணி என்பது என்ன என்றால், இரண்டு மன்னர்கள் போர் செய்கிற போது ஒரு மன்னனுடைய வீரத்தால் எதிரி மன்னனுடைய யானைகள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யானைகளை அவன் வீழ்த்துவானேயானால் அவனுக்கு பெரும் பட்டம் தரப்படும். ஆணையாயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு, அரசனுக்கு உரைப்பது பரணி. அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் பரணி பாடப்படும். எல்லோருக்கும் பரணி பாடிட முடியாது. பரணி பாடுவதாக இருந்தால் அது பெரும் போராகவும் யானைகள் நிறைந்ததாகவும் அந்த யானைகளை அவன் கொன்றதாகவும் இருக்க வேண்டும். இப்போது நாம் இந்த காலத்தை வைத்துக்கொண்டு யோசிக்கக்கூடாது. பேருயிராக்கி யானையை கொல்லலாமா என்று நாம் மட்டுமல்லாமல் நால்வகை படைகளில் யானை படையும் ஒன்று. அதாவது ரத கஜ துரக பதாதியர்னு சொல்லுவாங்க. ரதம் என்பது தேர்ப்படை, கஜம் என்பது யானைப்படை, அதே போல குதிரைப்படை, காலாட்படை. இப்படி ஆயிரம் யானைகளை வீழ்த்துகின்ற மன்னனுக்கு அவனுடைய புகழுக்கு பாடப்படுவது பரணி. இதுக்கு மேல இன்னொன்னு இருக்குங்க. என்ன அப்படின்னா, இந்த போர்க்களத்துல ஒரு பரணி அமைத்து அதன் மீது அந்த புலவர் அமர்ந்து கொண்டு நேர்முக வர்ணனை செய்வதைப் போல, இன்றைக்கு நம்ம கிரிக்கெட் விளையாட்டிலே எப்படி களத்திலே இருந்து அவர்கள் நேர்முக வர்ணனை செய்கிறார்கள், அதுபோல இப்போது இத்தனை குதிரைகள் வீழ்த்தப்பட்டன, இத்தனை யானைகள் வீழ்த்தப்பட்டன என்று சொல்லுவது அங்கிருந்தே செய்திகள் வர வர அவற்றை பாட்டாக பதிவு செய்வது பரணி என்று பெயர். அந்த வகையில்தான் கலிங்கத்து பரணி பாடப்பட்டதாக நாம் பார்க்கிறோம், தக்கையாக பரணி பாடப்பட்டதாகவும் பார்க்கின்றோம். இப்படி பரணி நூல்கள் பாடப்பட்ட இடம் போர்க்களங்களாக இருந்திருப்பது ஒரு ஆச்சரியமான ஒன்றாகவும், அங்கே பாடப்பட்ட இலக்கியங்கள் எப்படி இப்போது போர்க்காலத்து செய்திகளை தொகுத்து பதினாலு நாட்கள் என்று குறுநாவலை எழுதினார் எழுத்தாளர் சுஜாதா. அதாவது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இந்திரா காந்தி அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்தபோது ஏற்பட்ட அந்த போரிலே அவர்கள் கிழக்கு மேற்கு பாகிஸ்தானிலே பிரச்சனை ஏற்பட அவர்கள் வங்கதேசத்தை கைப்பற்றி கொண்ட போது அந்த சிறுநாட்டை காப்பாற்றுவதற்காக இந்த தலையிட்டு பாகிஸ்தானை பாகிஸ்தானோடு போர் புரிந்ததை நாம் பார்க்கின்றோம். அந்த செய்தியைத்தான் சுஜாதா பதினாலு நாட்கள் என்று ஒரு சிறு நூலாக எழுதியிருப்பார். இன்றைக்கும் போர்க்கள செய்திகளை நாம் படிக்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படி போர்க்கள செய்திகளை சொன்ன அந்த இலக்கியம்தான் பரணி என்கின்ற இலக்கியம். இந்த பரணி இலக்கியத்திலே பரணி இலக்கியத்திற்கான இலக்கணத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இனி பரணி இலக்கியங்களிலே மிக முக்கியமானதாக சொல்லப்படுகின்ற கலிங்கத்து பரணி பற்றியும் நாம் தொடர்ந்து காண இருக்கின்றோம். பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று சொல்லத்தக்க அளவு செயங்கொண்டார் என்கின்ற புலவரால் பாடப்பெற்ற கலிங்கத்து பரணியை தொடர்ந்து காண இருக்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.